Hi friends, welcome to Vithya's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் சீஸ் பர்ஸ்ட் பீஸா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் முக்கால் கப் அளவு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கிறேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஈஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகணும். அடுத்ததாக ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவு மைதா சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஈஸ்ட் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போது இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை அந்த மாவில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கையில் ஒட்டும். மாவு வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஸ்பூன்லேயே. இப்போ அதை நல்லா கையில் பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மாவு உதிரி உதிரியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கையில் ஆயில் அப்ளை பண்ணி அந்த மாவு மேலே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது மேலே இன்னும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுடலாம். அப்ளை பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இது நல்லா ஊறணும். அப்போ தான் இந்த மாவு வந்து நல்லா உப்பி வரும். நம்ம பண்ண போகிறது வந்து சீஸ் பர்ஸ்ட் பீஸால் நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன். முக்கால் ஸ்பூன் அளவு மைதா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவு பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணுற பால் வந்து உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமாட்டி இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போது இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்க போகிறேன். கூடவே தேவையான அளவு உப்பும் கசூரி மெத்தியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஆரிகானோ இருந்ததுன்னா கூட போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால நான் இதில் ஆட் பண்ணலை. இப்போ இதில் அரை கப் அளவு சீஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும், அது வரைக்கும் இது இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மிக்ஸ் பண்ணும்போதே ஒரு மாதிரி அந்த த்ரெட் மாதிரி ஒரு ஃபார்ம் ஆகி வருது. இப்போது நல்லா மெல்ட் ஆகிடுச்சு சீஸ் எல்லாமே. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி ஒரு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா உப்பி வந்திருக்குன்னு. இப்போ இந்த மாவை வந்து நீங்கள் ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அப்படியே இதை எடுத்துட்டு இதை நாலாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இந்த நாலாக ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன். இதில் நம்ம ஒரு பார்ட்டிஷன் மாவு மட்டும் எடுத்து நம்ம இப்போ ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு அது மேலே இந்த மாவை வச்சு நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த ஒரு பார்ட்டிஷன் மாவை மட்டும் நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை நம்ம ஒரு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் வேகக்கூடாது. ரெண்டு சைடும் ஒரு தேர்ட்டி செகண்ட் தேர்ட்டி செகண்ட் வெந்துச்சுனாலே போதும். இப்போது இது வெந்துருச்சு, ரெண்டு சைடுமே தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு. இப்போது இதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன். அடுத்ததான் இன்னொரு பார்ட்டிஷன் மாவு எடுத்து இதை திக்காக தேய்ச்சிக்கோங்க. இதுதான் வந்து நம்ம பீஸாக்கு வைக்க போகிற அந்த பீஸா பேஸ். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இதை நீங்கள் தேய்ச்சிக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிருக்கேன். நம்ம ரெடி பண்ண பீஸா பேஸை இப்போ இந்த தோசைக்கல் மேலே வச்சிடலாம். நான் ஸ்டவ் ஆஃபில் தான் வச்சுருக்கேன். பிளேட்டில் வச்சுட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு திருப்பி எடுத்து தோசைக்கல்லில் வச்சோம் அப்படின்னா எல்லாமே கலைஞ்சிரும். அதனால தான் நான் டேரெக்டாக தோசைக்கல்லே வச்சு பண்ணிட்டேன். இது மேலே நம்ம ரெடி பண்ண அந்த சீஸ் சாஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது மேலே நம்ம ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்துருந்தோம் இல்லையா ஒரு பேஸு, அதை வந்து இது மேலே வச்சிடணும். ஒருவேளை உங்களுக்கு இது பெருசாக இருந்ததுன்னா சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இது மேலே நான் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பீஸா சாஸ் இருந்ததுன்னா அதுவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் மொசரலா சீஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கப்புறம் ஆனியன் சேர்த்துக்கிறேன். கேப்சிகம் உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நான் கொஞ்சம் சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு மறுபடியும் மேலே நல்லா மொசரலா சீஸ் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். மொசரலா சீஸ் வந்து எப்போயுமே நாங்கள் கடையில் வாங்க மாட்டோம், வீட்டிலே தான் ரெடி பண்ணுவோம். நம்ம சேனல்லையும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு இதை நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும் இந்த தோசைக்கல்லே. இப்போ இந்த பீஸாவை அவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கிரில் மோடில் டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் வச்சு ஏழு நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான பீஸா ரெடி ஆயிரும் உங்களுக்கு. ஏழு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நான் வெளியே எடுத்துட்டேன். இது மேலே உங்களுக்கு தேவையான சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகானோ எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள் பீஸாவை. ரொம்ப சீஸியாக சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே நம்ம வந்து ஒரு லேயர் சீஸ் வச்சுருந்ததுனால ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாருங்கள், வீட்டில் ரெடி பண்ண மொசரலா சீஸே எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. நம்ம ஃபஸ்ட்டே பீஸா பேஸை ஒரு பத்து நிமிஷம் தோசைக்கல்ல வேக வச்சதுனால உங்களுக்கு வந்து அந்த மாவு மாதிரி சாப்பிடும்போது ஃபீல் ஆகாது. ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்டஃப் பண்ண சீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது சேர்த்து சாப்பிடும்போது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை பீஸா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வேறு எந்த ரெசிபிஸில் டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம சேனலுக்கு உள்ள இன்ஸ்டா அக்கௌண்ட் லிங்க்கை ஃபாலோ பண்ணி உங்கள் டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா அக்கௌண்ட் லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இன்றைக்கி நம்ம சேனலில் போட்டிருந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.